வழி தெரிஞ்சா கரெக்டா. நான் மாமியெல்லாம் பாத்துட்டு தான் வந்தேன். நீ வேலைக்கு போயிட்டு சொல்லு.
பாக்குறது இங்கேயே.
ஏய், நீ வேலைக்கு போயிட்டு இருந்தப்பா. கலர் கலர் வேற தெரிஞ்சுட்டு இங்க. அப்படியே முறுக்கி முறுக்கி விடணும்.
ஆ சரி சரி.
ஆ, அப்படி சரி மாமா.
சொல்லுங்கடி, ஹாய் சொல்லுங்கடி.
ஹாய். மாடு ஒண்ணு தெரியாது பாத்துட்டு வரேன். மாடு பார்க்க தான் போல.
என் தங்கச்சி, நாங்க இன்னைக்கு எப்படி லைவ் போறோம்னு மட்டும் பாருங்க.
சரியா?
ஹாய் சொல்றீ, என் மூஞ்சி பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா?
ஏய், நான் ஒரு சுத்தி காமிங்க.
பெண்ணகா இப்ப அந்த பெண்ணகா இப்ப அந்த கேங்ல வந்து நம்ம சண்டை போட்ட கரெக்டா போய் சரி, எந்த வீட்ல போய் மாடு பார்க்க போறோம்?
கோயில் கிட்ட விடு. யார் மயிரெல்லாம் போய் வா. அங்க போய் பார்த்தா மொத்தம் மயிரெல்லாம் போய் வா.
எந்த வீட்ல மாடு பார்க்க போறோம்?
ஏதோ ஒரு இடத்துல மாடு ஒண்ணு தெரியாது பாத்துட்டு வரலாம். வா. கேட்கணும்னா போலாம். ரெண்டு பேரும் ஒரே கத்த கத்துனாங்க.
டிஸ்டர்பன்ஸா இருக்குதுமா.
தம்பி பால் பவுடரு இது எடுத்து வச்சிருந்தீங்களா?
ஆமா, முகத்தெல்லாம் ஜிகினா ஜிகினா இல்ல இது.
அதுக்கப்புறம்
ஓடிங்களா? மாடு வருது. பின்னாடி ஒரு குமார் மாடு வருது பாருங்க. இது சின்ன மாடு, அதுக்கு சின்ன மாடு, அது பெரிய மாடு. இந்த இது. ஆ
குடி
வாங்க பால் எத்தனை நாடி போகும் பிரச்சனை.
இல்ல கை உருவுந்தது வாய் பசி இருக்குதாங்கன்னு பார்த்தா
அதெல்லாம் தெரியல. நீ ட்ரெஸ் பண்ணாலே என் குழந்தை பிடிக்குது. குழந்தை
குழந்தை ஒண்ணும் சொல்லாதம்மா.
ஒரே வாட்டி ஒரே வாட்டி சரி சினானு
நல்லா தொடி.
மா திட்டு திட்டா வருது பால்.
வாய் நல்லா தொடி.
சரி சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் போயிடலாம். ஆ சரிடி சரிடி, தங்கண்டி தங்கண்டி. ஷிம்மி அப்படியே இந்த சந்தில போயிடலாம் வா.
எந்த சந்தில போகணும் போறது சிம்மி?
ஷிம்மி அப்படியே தெரு.
எந்த
ம் அதுவும் கியூட்டா தான் இருக்கு வா.
சந்தில தூக்கின்னு போலாமா?
ஒண்ணும் இல்லம்மா, பொழுது போய் தான் போக கூடாது.
நான் மாடு பார்க்கலையா?
தெரியலப்பா யாருன்னு.
என்ன சவுண்ட் கேக்குதா? மைக்ல சவுண்ட் கேக்குதா? மாடு முடிஞ்ச பேர் ரோட பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் மாடு அட்டை நம்பர் காட்டுப்பா ராஜி. நோ காட்டப்பா. நெக்ஸ்ட் எண்பத்தஞ்சா
மாடு முள்ளெல்லாம் எப்படி தூக்கின்னு போய்க்குது பாரு.
எண்பத்தஞ்சு.
எப்படி ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைங்கெல்லாம் போவோம்?
மாட்டு பின்னாடி காட்டுறா.
போற வழியில ஒரே முள்ளு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
என்னடா ஆகுது? ஏய், எந்த ஊரு மாடு? மாடு பேரு என்ன? பேரு என்ன? ஊரு இல்லையா? மாடு பேரு என்ன? ஊரு இல்லையா? பேரு
ஐயோ சூப்பர் மாடு.
பாப்பாச்சி தோட்டாவா? எந்த ஊர் அது? பாப்பாச்சி தோட்டா. அதான் அப்படியே நெட்டின்னு போயிடுவானா பாப்பாச்சி தோட்டா? பாக்கலாம்டா. டேய், எந்த ஊர் அது? நூத்தி எண்பத்தஞ்சா? வெறும் எண்பத்தஞ்சாப்பா, வெறும் எண்பத்தஞ்சு. Left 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 லெப்டா நடக்கிற மாடு ஓடிய வேகம் பத்து புள்ளி இருபத்தி ஆறு.
ஏன் அந்த கயிறு அவுத்தீங்க? சார் ஒரே ஒரு லைவ்.
அடுத்த தொண்ணூத்தி மூணு வருகின்ற காலை தொண்ணூத்தி மூணு
வாங்க சார் சாப்பிடுவீங்க, வாங்க சாப்பிடுவீங்க. பாப்பா
வருகின்ற காலை தொண்ணூத்தி மூணு ஃபுல்லா லெப்ட் வரும்.
சீக்கிரம்டா, அந்த மாடு போயிட்டு போடா.
லெப்ட் வருவா. தயவு தெரிவித்திருக்கிற நண்பர்களே, லெப்ட் வருவது லாஸ்ட்ல அடிபடாத மாடு முடிப்பது அடிபடாத.
ஏழு ஆறா? ஆ பின்னாடி நிக்குதா?
தொண்ணூத்தி மூணு கட்டுப்புடி புலி, கட்டுப்புடி புலி. அட்டையை தொண்ணூத்தி மூணு.
பாப்பா கொஞ்சம் தள்ளுங்க தள்ளுங்க கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
அட்டப்புள்ளி.
பா தள்ளுப்பா தள்ளுப்பா.
லெப்ட்ல கட்டுவா, லெப்ட் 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 கட்டுப்புடி புலி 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 புலி. அட்டையை தொண்ணூத்தி மூணு. ஓடிய வேகம் ஏழு செகண்ட் தொண்ணூத்தி எட்டு பாயிண்ட் ஏழு செகண்ட் தொண்ணூத்தி எட்டு பாயிண்ட்.
நெக்ஸ்ட் மாடு, நெக்ஸ்ட் மாடு கொண்டு வாப்பா. என்னப்பா அட்டை? அட்டை நம்பர் காட்டு. அட்டை தொண்ணூத்தி நாலு.
அட்டையை
மாடு பாத்தீங்களா எப்படி இருக்கு?
கன்னிகாபுரம் நான் ஸ்டாப் ராணி, கன்னிகாபுரம் நான் ஸ்டாப் ராணி நூத்தி தொண்ணூத்தி நாலு.
மாடு பாத்தீங்களா எப்படி இருக்கு?
விட மாட்டேன். கன்னிகாபுரம் நான் ஸ்டாப் ராணியா? பார்க்கலாம்டா. டேய், இன்னைக்கு மாடு ஒரு நாள் நான் நானு ஓகேவா? நான் ஸ்டாப்பா, நான் ஸ்டாப் நம்மளுக்கேவா? நான் ஸ்டாப்பு, நான் ஸ்டாப்பு விட மாட்டேன். நான் ஸ்டாப்பு நூத்தி தொண்ணூத்தி நாலு.
அண்ணா வணக்கண்ணா.
பார்க்கலாம்டா இன்னைக்கு. டேய், நான் ஸ்டாப்பா? பார்க்கலாம்டா. டேய், உர்ரா உர்ரா உர்ரா. டேய் டேய்,
என்னடி இங்க நிக்கலாமா?
ரைட்டு, கயிறு எவனும் பிடிக்காத. ஓடு ஓடு ஓடு.
ஐயோ ஓடிச்சே.
எட்டு செகண்ட் முப்பத்தி மூணு பாயிண்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஊர்ல வந்து மாடு விட்டுறதுக்கு டி ஷர்ட் இதுதான்.
நெக்ஸ்ட் அட்டை கொண்டு வாப்பா. என்ன அட்டை? அட்டை நம்பரு நூறா? நூறா? போலீஸா? போலீஸ்னா பயமா? பாத்துக்கலாம்டா டேய். இன்னைக்கு என்னடா பேரு? நூறு பேருனா விவசாயியா? டேய், நூறோட நம்பர் வந்து போலீஸ்டா, விவசாயி இல்ல போலீஸ்.
டேய் தூரம் போங்கடா.
உடு நூறு விவசாயி விட மாட்டேன். டேய், அட்டை நம்பர் நூறா? காட்டு, நல்லா காட்டு. நூறு ஆம்புலன்ஸ் அடிச்சாலும் நூறு, போலீஸ் அடிச்சாலும் நூறு. உர்றாடே உர்றா நூறு.
டேய் வழி விடுடா, அவனை தூரம் போக சொல்றா கொஞ்சம்.
போலீஸா நம்மளா பாத்துக்கலாம் விடு. அடாடாடா.
ஐயோ பயங்கரமா வருது, வேணாம்.
மிதமான ஓட்டம். ரைட்டா ரைட்டா ரைட்டா. ஒரு வேகம் ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட்.
வா, அந்த தம்பிய கூப்பிடா கொஞ்சம். அது அந்த பச்சை கலர் டிஷர்ட்.
அடுத்த இருபத்தி ஒன்பது வருகின்ற காலை இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது
ஆ மாடு லைவ்ல போட்டிருக்கேன், அந்த மாடு ஓடி வரத மட்டும் கொஞ்சம் அங்கிருந்து எடுப்பா.
எந்த மாடு?
அட்டையன் இருபத்தி ஒன்பது அட்டையன் இருபத்தி ஒன்பது
இப்ப வருது அது.
மாட்டை வளர்த்துக்கிறேன்.
அட்டையன் இருபத்தி ஒன்பது ரோலேக்ஸ் எக்ஸ்பிரஸ் அன்பு ராஜ்யம் அன்பு ராஜ்யம். அட்டையன் இருபத்தி ஒன்பது ரோலேக்ஸ் எக்ஸ்பிரஸ் அன்பு ராஜ்யம். இது நம்ம ராஜ்யம் இல்ல, அன்பு ராஜ்யம். அட்டையன் இருபத்தி ஒன்பது அட்டையன் இருபத்தி ஒன்பது அன்பு ராஜ்யம் ரோலேக்ஸ் அன்பு ராஜ்யம். ஃபுல்லா ரைட் வரும். தயவுசெய்து சக்திமான் அறியுங்க மாடு பிடிப்பது. தயவுசெய்து சக்திமான் அறியுது. அட்டையன் இருபத்தி ஒன்பது ரோலேக்ஸ் குருப்பு அன்பு ராஜ்யம் அன்பு ராஜ்யம்.
ஓய், ஓய், ஓரமா, ஓய், ஓரமாடா.
இஸ்ரா
மாட்டுக்காரே, ஓய், ஓய், கீழே இறங்கு. ஓய், ஓரமாடா.
ஏய் வேணாம் வர மச்சான்.
ஏய்,
அன்பு ராஜ்யம் அட்டையன் இருபத்தி ஒன்பது அன்பு ராஜ்யம்.
ஏய் விட்டு கை போற மச்சான், கை போடு மாத்த.
மாடுடு ஐயா மாடுடு நம்ம மாடுடு அன்பு ராஜ்யம் அன்பு ராஜ்யம். மாடு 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 மாடு.
ஐம்பத்தி ரெண்டு வருகின்ற காலையோட நம்பரு அட்டை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு. டேய், கீழே, டேய்.
ஏய் என்னடா அது லைவா போடு, வெறிட்டியா மாடு லைவ்.
தளபதியாரு நீங்க ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். தன்னாத்தோ வீர தளபதி இந்த புதூர் கீழே விசு வைக்கிறாங்க. அந்த மாடு விசு வைக்கிறாங்க. ஏடா உமாடா தென்னாத்தூர் தளபதி நம்பர் ஐம்பத்தி ரெண்டு.
யாரா
நூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
யாரா
நூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
ஊசுரா?
ஏழு ஏழு செகண்ட் எண்பத்தி ஒன்பது பாயிண்ட். ஏழு செகண்ட் எண்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
ஓய் ஓய் சோனா, யாரு இது?
வாழ்த்துக்கள்.
எந்த யாரா?
நெக்ஸ்ட் மாடு, நெக்ஸ்ட் மாடு ரெடி பண்ண. நூத்தி இருபத்தி ஏழு. டேய் முன்ன பண்ணுவா. டேய் சுப்பி மச்சான், டேய் சுப்பி, உன்னை எத்தனை வருஷம் விடு, அங்கிட்ட விடுறானா? என்னடா ஊரு? நூத்தி இருபத்தி ஏழு.
அடுத்த நூத்தி இருபத்தி ஏழு வருகின்ற வேலை நூத்தி இருபத்தி ஏழு கடலூர் எக்ஸ்பிரஸ் புலி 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 அட்டை நூத்தி இருபத்தி ஏழு ரசிகர்களும் தேடி நடக்கின்ற வேலை அட்டை நூத்தி இருபத்தி ஏழு கடலூர் எக்ஸ்பிரஸ் புலி புலி மாடு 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 மாடு. ஏழு செகண்ட் முப்பத்தி ஒரு ஏழு செகண்ட்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் மாடு போடுவா. நான் அடுத்த மாடு
அறுபத்தி ரெண்டு.
அறுபத்தி ரெண்டு. என்னண்ணா பேரு? நான் நவீனாண்ணா, நான் பிரவீனாண்ணா. என்னண்ணா பேரு?
ஏழு முப்பதா போய்
ரெண்டு.
ஒன்று போயுதுண்ணா. கிஞ்சிபுரம் ஐயா, அந்த ஏஞ்சல் நான்
தொரப்பாடி சித்ரா எக்ஸ்பிரஸ் லெஃப்ட் அடிக்கும், ரைட் அடிக்கும். முடிஞ்சா சென்டர் அடிச்சு தூக்கிட்டு போயினே இருக்கும். உஷாரா இருந்துக்கும். அறுபத்தி ரெண்டு தொரப்பாடி சித்ரா எக்ஸ்பிரஸ் லெஃப்ட் அடிக்கும்.